இது வரைக்கும் நான் சந்தோஷ் கிட்ட சொல்லாம இருந்தது தப்பு இல்ல இதுக்கு மேலயும் நான் சொல்லாம மறைச்சா அது துரோகம்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன் மாமா உடல்நிலை பாதிக்காம இந்த விஷயத்தை சந்தோஷ் கிட்ட யார் மூலமா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியும் நான் சொல்லிதான் ஆகணும் பாரதி முடிவெடுத்துட்டா சந்தோஷ் கிட்ட போய் சொல்லத்தான் போறா அவளை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது பாரு பாரதிக்கு புரியுற மாதிரி எடுத்து பேசு நீ அவங்க கேட்பாங்க உனக்கு என்னடா தெரியும் அவள பத்தி அவன் நினைச்சதை சாதிச்சே தீருவா நானும் பாரதியை காதலிச்சது பாரதி சந்தோஷ் கிட்ட சொல்லி சந்தோஷ் மூலமா இந்த விஷயம் தேவிக்கு தெரியறதுக்கு முன்னாடி நானே இது தேவி கிட்ட சொல்றது கரெக்டா இருக்கும் மச்சா டே அவசியம் சொல்லித்தான் ஆகணும் வேற வழி இல்லையேடா இந்த பாரு மச்சா நீ இந்த விஷயத்தை தேவி கிட்ட சொல்லி தேவி அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்ல சப்போஸ் அப்படி எடுத்துக்கலாம் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் டேய் சின்னடா டென்ஷன் பண்ற இப்படி ஒரு பிரச்சனையை நாமளே வலிய போய் தேடிக்கணுமா இல்ல சொல்லி தான் ஆகணும் மச்சான் கே மச்சா டென்ஷன் பண்ற இந்த பாரு தச்சமேத்துக்கு சொல்ல வேணாம்டா தள்ளி போடுவோம் புரிஞ்சுக்கோடா இந்த பாரு இந்த விஷயம் எப்ப தெரியணுமோ அப்ப தெரியட்டும் அது வரைக்கும் நாம இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம் பேசுற நீ ஆனா தெரியுமோ தெரியும் நினைக்கிறதுக்கு தேவி ஒண்ணு மூணாவது மனுஷி கிடையாது என் பொண்டாட்டி அதுல அவ இந்த விஷயத்த சம்பந்தப்பட்டிருக்கா மச்சா நீ பண்றது எனக்கு சரியா பண்ணல மச்சா வேடா மச்சா இப்ப எல்லாம் எதுவும் சொல்ல வேணாடா உரிமையாடுறா என்னடா நீ நான் சொல்றது கேளு இப்போ மச்சா என்ன ராமண்ணா என்ன நடக்குது இல்ல தேவி அதே சும்மா கதை எல்லாமே தெரிஞ்சுக்கிறேன் தயவு செஞ்சு கோகப்படவே ம் உன் கிட்டே ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ஓ கொஞ்சம் பொறுமையா நிதானம் எல்லாத்தையும் கேட்கணும் ம் சரி இது வந்து நம்ம லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆஹ் தெரிவி அடுப்பில் ஏதோ வச்சுட்டு வந்தோம்னு நினைக்கிறேன் கருகுல வாடம் வருது என்ன நம்புது என்ன உங்களுக்கு அத்தை கிச்சன்ல தான் இருக்காங்க அவர் ஏதோ லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லணும்னு சொல்றார்ல அவர் சொல்லட்டும் நீங்க சொல்லுங்க பெபி அது வந்து என்னாச்சு நர்வஸாக இருக்கீங்க

நீங்க நார்மலாவே ஒளர்வீங்க இல்ல நீங்க கொஞ்சம் தாசியாவே ஒளர்றீங்க நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா அவர் சொல்லட்டும் தெரியுமா அது ரொம்ப வெயிலா இருக்கு ரொம்ப தாகமா இருக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா போ ஐஸ் வாட்டர் இருக்கியா இல்ல இல்ல போ வேண்டாம் நீ டேய் கொஞ்சம் சும்மாடா சும்மா இரு நான் சும்மா இரு தேவி மச்சான் நீ போ கதை சொல்ல போற கதைய கதையா சொல்லணும் புரிஞ்சுதா நீ கதைய கதையா சொல்லு வச்சுக்கோ கதை கெட்டு போய் கடைசியில கதை கந்தல் ஆயிடும் அதனால

சப்போஸ் இந்த ரியாக்ஷன் நமக்கு பாதுகாமா இருந்துச்சுன்னா அது அப்படியே கதையா விட்டுரும் அப்படியே இருந்துட்டு போட்டோம் பின்னாடி பாத்துக்கலாம் என்னடா ஹே எனக்கு ஒண்ணுமே புரியலடா அட்ட அ என்னம்மா உங்க பையன் புதுசா ஒரு கதை சொல்ல போறாராம் சீக்கிரம் வேலையில முடிச்சுட்டு வாங்கி வாங்க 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 கதையை சொல்லுங்க இது என்ன அடுத்த ப்ராஜெக்டோட கதையா இல்ல தேவி

நம்ம படம் பொம்மலாட்டம் இருக்கு பத்தியா அதுல என்னன்னா வந்து ஒரு டிஸ்டுக்காக மச்சான் என்ன பண்ணிருக்கான் ஒரு புது கான்செப்ட் ஆட் பண்ணிருக்கான் ஆட் பண்ணிருக்கான் அத உன்கிட்ட சொல்லுவான் டேய் இந்த பாரு தேவி கிட்ட அந்த கான்செப்ட் நீ சொல்ற தேவிக்கு பிடிச்சதா மட்டும் தான் அந்த கான்செப்ட் நான் வச்சிக்கணும் இல்லன்னு வச்சுக்கேன் தூக்கி போட்டு நம்ம பாடு கண்டு பிடி போயிட்டே இருக்கோம் என்ன நான் சொல்றது நீ இப்ப என்ன பண்ற அந்த கதையை கேக்குற நீ தான் ப்ரொடியூசர் சரி சரி நான் தான் ப்ரொடியூசர் கதை நல்லா இருந்தா நான் ஏன் வேணா சொல்றேன் தட்ஸ் ஆல் சொல்றா சரி நீங்க கொஞ்ச நேரம் சும்மா நான் கதையை கேக்குறேன் சொல்லுங்க

சொல்லுங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வேற ஒரு பொண்ணை சந்திக்கிறான் இந்த புது பொண்ணுக்கு நம்ம ஹீரோ மேல ஆனா நம்ம ஹீரோ இந்த பொண்ணை உடனே காதலிக்கல அவன் இன்னும் தன்னுடைய முன்னாள் காதலியோட நினைவுகள்ல இருந்து மீண்டு வரல அதுவும் அந்த சினிமா கதையில தான் புரியுதா அவர் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல சொல்லு பொண்ணுக்கு ஹீரோ மேல காதல் அப்படி ஒரு காதல் சொத்து பத்தி எதுவுமே வேணா ஹீரோட காதல் மட்டும் போதும்னு இந்த புது பொண்ணு காதலிக்கிறேன் ஓ சில தயக்கங்களுக்கு பிறகு நம்ம ஹீரோ அந்த பொண்ணுடைய காதலாதல ஏத்துக்குறான் ஏத்துக்கிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணோட வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க அங்கதான் மச்சான் பலமான ட்விஸ்ட் வச்சிருக்கான் மச்சான் அந்த ட்விஸ்ட் என்னன்னு எடுத்து பக்குவமா தேவி கிட்ட சொல்லு சொல் சொல்லிட சொல்லுங்க தேவி கல்யாணம் முடிச்ச தம்பதிகளா அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போய் நின்ன கதாநாயகனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்க என்னாச்சு அந்த பொண்ணோட அப்பா ஒத்துக்கலையா அதை விட ரொம்ப பெரிய அதிர்ச்சி அதோட பெரிய அதிர்ச்சி பரவாயில்ல அந்த அதிர்ச்சி எனக்கு வருதான்னு பார்ப்போம் சொல்லுங்க அதாவது அவனோட முன்னாள் காதலி தான் இப்போ கல்யாணம் பண்ண பொண்ணோட அண்ணனுக்கு மனைவி என்ன சொன்னீங்க அதே பொண்ண கல்யாணம் பண்ணியிருக்கானோ அந்த பொண்ணுடைய அன்னிதான் நம்ம ஹீரோவுடைய முன்னாள் காதலி இந்த விஷயம் தெரிஞ்ச பொண்ணு ஹீரோ ரொம்ப நம்ம ஹீரோவுடைய முன்னாள் காதலிக்கும் இது பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு எந்த வீட்டுல தான் மருமகளா இருக்குமோ அதே வீட்டுக்கு தன்னுடைய முன்னாள் காதலனே மருமகனா வந்திருக்கான்னு தெரிஞ்சு உடனே அந்த ஹீரோயினுக்கும் பெரிய ஷாக்கு எனக்கும் ஷாக்காக தான் இருக்கு யாரோட கதை உங்க தான் கேட்கிறேன் யாரோட கதை அது சொல்லு சொல்றோம் இது வந்து என்னோட கதை தான் எனக்கு தெரியும் இது உங்க கதை இல்லை என்ன ராமண்ணா ஹாய் ஹாய் நீங்கதானே அந்த கல் ப்ளட் ஆ உங்க யோசனைதான் இல்லையா ஆ ஐ ஃபீல் நேடுலே குதிச்சு குதிச்சு வந்து கதை சொல்றேன் சொல்றேன் சொல்லு 뭐தே தெரியும் நீங்க தான் இப்பிடிலா யோசனை கொடுப்பீங்க ஹ என்ன யோசனை ரமணா இதெல்லாம் இங்க பாருங்க உங்க ஃப்ரெண்ட் சொன்னாருன்னு கதையில இதெல்லாம் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க கன்றாவியா இருக்கும் நல்லாவே இல்ல இப்படி எல்லாம் பொம்மலாட்ட கதை ரொம்ப நல்லா ஓடும் யோசிக்கிறீங்களா படம் ஓடவே ஓடாது ஆயிடும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க நினைச்சாலே அருவருப்பா இருக்கு ஒரு நல்ல கதையை கெடுத்த பொம்மலாட்ட கதை எவ்வளவு அழகான ஒரு கதை தூய்மையான கதை இது யாரோட கதை கதிர் அதுக்கு நீங்க தான் டைரக்டர் உங்க தலையில அடிபட்டு நீங்க மெமரி லாஸ் ஆகும் போது டாக்டர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு அதுக்கு நீங்க சொன்ன பதில் நீங்க வேணா இருக்கலாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு உங்க பழைய காதலி உங்க மனசுல என்னவா இருக்காங்கன்னு டாக்டர் கேட்டார் அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க தெரியுமா அவங்க என் தாய்க்கு சமமா இருக்காங்க இப்போ அவங்க உங்க மனசுல என்னமா இருக்காங்க அதை சொல்ல முடியுமா அவங்க இன்னும் உங்க மனசுல இருக்காங்களா சொல்லுங்க டாக்டர் இந்த உலகத்திலே நான் ரொம்ப அதிகமா மதிக்கிறது அதிகமா நேசிக்கிறது மரியாதை என்னுடைய தாய்க்கு தான் என் தாய நாய மனசுல எந்த இடத்துல வச்சிருக்கணும் அதே இடத்துல அவங்களும் இன்னொரு தாயா என் மனசுல இருக்காங்க தெரியாத ஒரு கேரக்டர் பத்தி எனக்கு எவ்வளவு மரியாதை வந்தது இந்த மாதிரி இவர் கொடுத்த யோசனை போட்டீங்க உங்க மேல இருக்கிற மரியாதையா எனக்கு போயிடும் இதுக்கு மேலேயும் இவர் கூடவே இருந்துட்டு இந்த மாதிரி கேவலமான ஐடியா எல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ண சொல்லிடுவேன் யோசி யோசி கதை சொல்றாராம் கதை நல்லாவே சி வா இது கால் ஆளுக்கு நான் சொல்றேன் நீ சொல்றேன் என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு பாப்பா பாப்பா என்னத்த இது இவருக்கு மர கைண்டிருச்சுன்னு நினைக்கிறேன் ராமனா நீ இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டு லூஸ் மாதிரி மாறிட்டாரு கிறிஸ்டாம டேன் ஆவான் ஏன் வேலையை விதைக்கிறதுக்கு கன்றாவி நீங்களா இது கேக்கல நல்ல வேலை தப்பிச்சீங்க புரியுதாடா கதேன்னு சொன்னதுக்கே காரி துப்பிட்டு போயிட்டான் அவளால தாங்க முடியல உண்மையா சொன்ன என்ன ஆகும் நல்லா எடுத்து சொல்லுங்க அம்மா சொல்றது யாவது கேள்றான் இத பாரு கதிரு வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையுமே சொல்லித்தான் ஆகணும்னு ஒண்ணு சட்டம் இல்லை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா போய் கூட சொல்லலாம் ஒரு உண்மை வாழ்க்கையை நாசமாக்கிடும்னா அந்த உண்மையை மறைச்சாலும் தப்பு இல்லை பார்த்து நடந்துக்க உம் எனக்கு வேண்டாமா கன்றாவியா இருக்கும் நினைச்சாலே அருவருப்பார் மாதிரி இவர் கொடுத்த யோசனை எல்லாம் உங்க கதையில போட்டீங்க உங்க மேல இருக்கிற மரியாதையே எனக்கு போயிடும்